இனி வரக்கூடிய நாட்கள்ல annamalaiயும் நானும் போ ஆட போற ஆட்டத்தை வந்து பொறுத்திருந்து பாருங்க அப்படின்னு சொல்லி NainarNagendran குறிப்பிட்டு சொல்றாரு. அஹ் தேர்தலுக்கு இன்னும் ஒரு மூன்று மாதம் இருக்கு. என்ன மாற்றம் ஏற்பட இருக்கிறது தமிழக அரசியல்ல?
இப்போ தேர்தல் கூட்டணிகள் இப்போ இந்த மாதம் ஜனவரியில முடிவாயிடும். எல்லாமே கிட்டத்தட்ட ஃபைனல் வந்துருவாங்க, பேசிடுவாங்க. அது எல்லாமே ஃபைனல் ஆயிடுச்சுன்னா பிரச்சாரம்ங்கிறது ஒண்ணு இருக்கு. பிரச்சாரம்னு ஒண்ணு இருக்கு. அந்த பாணியில தான் எப்பவுமே மக்கள்கிட்ட போய் சேர்றதுங்கிறது அந்த பிரச்சாரத்தின் பலன் தான். அந்த கடைசி கால நேரத்துல மக்கள்கிட்ட போய் பேசுறது தான் அதிகமா ஈடுபடும். சரிங்களா? இப்போ இந்த திமுக வந்து தேர்தல் அறிக்கை ரெடி பண்றாங்க, அதுதான் கதாநாயகன் அப்படின்லாம் சொல்றாரு. அதே மாதிரி இவங்களுக்கும் இப்போ பிரச்சாரம் இறங்க போறாங்கன்னா annamalai அவர்களுடைய ஸ்பீச் எவ்வளவு தூரம் பப்ளிக்ட ரீச் ஆயிருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும், நல்லா தெரியும். இவர்களை விட சும்மா எதுக்கு முன்னால பேசுறதா என்னுடைய ஸ்டைலு, எங்க தாத்தா மாதிரி பேசுவேன், எங்க அப்பா மாதிரி பேசுவேன்லாம் இல்லை. annamalai என்பவர் இளைஞர்களுக்கான தேவைகளை பேசுகிறார், மக்களின் அடிப்படையை பேசுகிறார். அப்போ திரு NainarNagendran தற்போது தலைவராக இருக்கிறார். இப்போ annamalai அவர்கள் பிரச்சார பயணம் மேற்கொள்கிறார்னா இரட்டை குடல் துப்பாக்கி மாதிரி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு இன்ஜினா எவ்வளவு முடியுமோ அவ்வளவு வேலை செய்வாங்கன்னா அது ரீச் ஆகும். அதை தான் அவர் சொல்றாரு, நானும் அவரும் சேர்ந்து இறங்குறேன். ஏன்னா இப்ப ரொம்ப நாளாவே இங்க ஒரு கட்டுக்கதை திரும்பி திரும்பி திமுக பண்ணிட்டு இருக்காங்க. கட்டமைப்பு என்னன்னா, annamalaiக்கு இவருக்கு செட் ஆகல, இவர் வந்தோன்னா அவர் விரட்டிட்டு தான் வந்தாரு, இவர் அவரு ஜெல்லாவில, பாஜக நிறைய பிரச்சனை இருக்கு, annamalaiயை ஒதுக்கி விட்டார்கள்லாம் இருக்கு. அதெல்லாம் ஒரு பதில் சொல்ற மாதிரி நான் வந்து நிக்கிறேன் பாருன்னு annamalai வரப்போகிறார். இவர்கள் அனைவரும் சேர்ந்து பிரச்சாரம் கிளம்பும் போது திரு எடப்பாடி அவர்களும் பிரச்சாரத்துக்கு வரும்போது திரு annamalai அவருக்கும் எடப்பாடி அவருக்கும் பிரச்சனைன்னு கிளப்பி விடுறாங்க இல்லையா, அதெல்லாம் தீர்ந்து போகும். மக்கள் முன் அது பொய்யை நிரூபிச்சு இறங்குவாங்க. அதைத்தான் அவர் குறிப்பால் சொல்லியிருக்கிறார். இப்போ பிரச்சாரம் மிகப்பெரிய அளவுல முன்னெடுக்க போறாங்க, அதுதான் நம்ம பார்க்கணும்.
இப்போ நேற்றைய தினம் வெல்லும் தமிழ் பெண்கள் மாநாடுன்னு சொல்லி திமுக மகளிர் அணி மாநாடு நடைபெற்றுச்சு சார். அதில் பார்த்திருப்பீங்க, கனிமொழி அவர்கள் பேசும்போது பாஜகவை குறிப்பிட்டு பேசியிருந்தார் சார். அப்ப அந்த பாஜக வந்துட்டு மத்தியில பெண்களுக்கு வேலைவாய்ப்பு ஏற்படுத்தி தருவதா சொன்னாங்க. இப்ப அந்த நூறு நாள் வேலையை வந்துட்டு குறைக்கும் அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்களே, ஏன் ஒரு தவறான தகவலை மக்களிடத்துல பரப்பணும் சார் அந்த இடத்துல?
சார், இவங்க மத்திய அரசோட எந்த திட்டத்தை ஒழுங்கா சொல்லியிருக்கிறாங்க இங்க, இதை மட்டும் அவங்க மாத்தி சொல்லிட்டாங்கன்னு சொல்றது. நூறு நாளை நூத்தி இருபத்தஞ்சு நாள் ஆக்குனா அது வந்து திட்டமே நின்று போச்சுன்னு சொல்றாங்கல்ல. இவங்க எத்தனை திட்டத்தை எவ்வளவு மாத்துனாங்க, எவ்வளவு செஞ்சாங்க? எதுவுமே இல்லையே. தாலிக்கு தங்கம் திட்டம் வந்து நிறுத்தி வைக்க, லேப்டாப் நாலு வருஷமா தராம நாலரை வருஷமா இப்பதான் கொடுத்தாங்க. இவங்க எதை செஞ்சாங்க? இவங்க நிறுத்தப்பட்டதெல்லாம் நம்ம கேட்டுருவோங்கிறதுக்காக மடை மாற்றி மக்களை பாத்தீங்களா உங்களுக்கு நிறுத்திட்டாங்க அப்படின்னு போராட்டம்லாம் அன்னைக்கு பண்ணாங்க, நிறுத்திட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இவங்க வந்து சார் என்னைக்குமே இவங்க உண்மையை பேச மாட்டாங்க, அது ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க. திமுகனாலே அது பொய், உண்மையை பேசவே கூடாது அப்படிங்கிறதான் சபதம் எடுத்திருக்காங்கன்னு வச்சுங்களேன், இவங்க அப்படிதான் பேசுவாங்க. இன்னொன்னு, நேத்து நீங்க சொன்னீங்க, நேத்து ஒரு என்ன கூட்டம் அது, அந்த கூட்டத்துக்கு ஒரு பேர் சொன்னீங்களே,
வெல்லும் தமிழ் வெல்லும் தமிழ் பெண்கள் மாநாடு சார்.
வெல்லும் தமிழ் பெண்கள் மாநாடு. யார் யார் இருந்தாங்க மேடையில? அண்ணன், தங்கச்சி, அண்ணன் பையன். இது வந்து வெல்லும் குடும்பம், வெல்லும் திராவிட குடும்ப மாநாடு. இது நீங்க தமிழ் பெண்கள் மாநாடுலாம் சொல்லாதீங்க, திராவிட குடும்ப மாநாடு. அதுக்கு தான் டைட்டில கேட்டேன். இது இவங்களே இவங்களை பாராட்டிக்கிறது, இவங்களே இவங்கள்ட்ட சொல்லி, இதுக்கு எதுக்கு சார் வீட்லயே உட்காந்து பேசிக்கலாம் சார், ரீல்ஸ் போட்டுடலாம். சரி, அந்த கூட்டத்துக்கு வந்தாங்களே, எத்தனை தமிழ் பெண்கள் வந்தாங்க? எத்தனை தமிழ் பெண்கள் வந்தாங்க? வீடியோ இருக்கு, வீடியோ வந்திருக்கு, காணொலிலாம் பார்த்தோம், நம்மளும் பார்த்தோம். ஒரு வடநாட்டு பெண்கள் சார சாரையாக அழைத்து வரப்பட்டு அங்க உள்ள போனாங்க. இப்ப எதுக்கு இந்திக்காரங்களை கூப்பிட்டீங்க? தமிழர்கள் தானே வேணும், எதுக்கு இந்திக்காரங்களாம் வாடகை கூட்டின்னு வந்து அங்க நிக்க வச்சீங்க? அது ஒரு அம்மா சொல்றாங்க, நானூறு ரூபா கொடுக்குறேன், நாங்க கொடுக்கவே இல்லை, ஏமாத்திட்டாங்க அப்படின்னு ஒரு அம்மா அழுகுறாங்க பாவம். அப்ப நீங்க என்ன சொல்லி கூப்பிட்டு வந்தீங்க? ஆளுங்களை காசு கொடுத்தானே கூப்பிட்டு வந்தீங்க. இது என்ன வெல்லும் தமிழ் பெண்கள்? நீங்க விலைக்கு வாங்கிய விலைக்கு வாங்கிய நடிகர்கள்னு சொல்லுங்க, ஒத்துக்கிறோம். விலைக்கு வாங்கிய அந்த நாடகத்துக்கு நாங்கள் அவர்களுக்கு சம்பளம் கொடுத்தோம், வந்து நடித்தார்கள்னு சொல்லுங்க, நாங்க ஏத்துக்கிறோம். இது வந்து சரி, நேத்து என்ன ஸ்கீம் அங்க சொன்னீங்க? முதல்ல பெண்களுக்கு என்ன ஸ்கீம் சொன்னீங்க? எதுவுமே சொல்லலையே.
இல்ல சார், பெண்களுக்கு பாதுகாப்பு வந்துட்டு திமுக ஆட்சி மட்டும்தான்றதை உறுதிப்படுத்திருக்காங்கல்ல சார் கனிமொழி அவர்கள் மேடையில.
நீங்க வந்து நாங்க எல்லாம் கண்ணு அவங்க தான் உறுதிப்படுத்துறாங்க, அவங்க உறுதிப்படுத்துறாங்க, அவங்க சொன்னாங்க. மக்கள் என்ன சொன்னாங்க? அவங்க சொல்லிட்டாங்க. சரி, இது இது ஏன் சார், ஒரு ஒரு காவல்துறை சேர்ந்த பெண் காவலர் மீது இடுப்ப கிள்ளினது எந்த கட்சியில? இவங்க கூட இவங்க கூட தானே. என்ன சொன்னாங்க? இவங்களே ஒரு கூட்டம் நடத்தும் போது ஒருத்தர் போதையில மரத்து மேல ஏறி நின்று இறங்கு இறங்குன்னு இவங்க இறங்க சொன்னாங்களா இல்லையா? இங்க என்ன பாதுகா பாதுகாப்பு இருக்கு? அண்ணா நகர் சிறுமி பாலியல் வழக்குல சிபிஐ விசாரிக்கவே கூடாதுன்னு உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போனாங்க இல்லையா? என்ன பாதுகாப்பு இருக்கு இங்க பெண்களுக்கு? அப்ப இவங்க யார சொல்றாங்க பாதுகாப்பு இருக்குன்னு? சரி, திமுகன்னா பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குற கட்சி தான் இவங்க சொல்றாங்க இல்லையா? திமுகவில் தலைவர் பதவி என்பது ஜனநாயக அடிப்படையில் வரும்னு சொன்ன குஷ்புவை அடுத்த ஒரு மணி நேரத்துல திருச்சியில ஹோட்டல்ல கல்லெடுத்து அடிச்சு இவங்க தானே தகராறு பண்ணாங்க. சரி, இவங்க தானே பெண்களுக்கு பாதுகாப்பு. ஈவி கே இளங்கோவன் திருமதி தமிழிசை அவர்களை கரகாட்டக்காரி கொண்டு கிண்டல் பண்ணும்போது இவங்க எல்லாம் எங்க போயிருந்தாங்க? இப்படி தானே இருந்தாங்க. இவங்களுடைய அமைச்சர் வந்து ஓசி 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 வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லும் போதும் ஆயிரம் ரூபாய் தராங்க, அம்மா அப்பாவுக்கு தெரியாம நீ போன் பேசுவோம் லவ்வர்கிட்டேன்னு ஒரு பொண்ணு பப்ளிக்ல பேசும்போதும் எங்க போனாங்க? இவங்க எங்க போனாங்க? வரல. இந்திரா காந்தி அம்மையாரை அந்த காலத்துல கல்லெடுத்து அடிச்ச காலத்துல இருந்து இன்னைக்கு இவங்க அடுத்து ஜெயலலிதா அம்மையார் அவர்களை அசிங்கப்படுத்தியதுல இருந்து இன்னைக்கு இவர்கள் தமிழிசை அவர்கள் பேசுற வரைக்கும் எந்த இடத்துல திமுக பெண்களுக்கு பாதுகாப்பா இருந்திருக்கு? எந்த இடத்துலயும் இருந்தது இல்லை. இவங்க வேணா சும்மா பேசிட்டு அந்த இடத்துக்கு ஒரு பஞ்சு டைலாக்கு பேசிட்டு போலாமே ஒழிய ஒரு ஒண்ணுமே இவங்க செய்யல. பெண்கள் பாதுகாப்புங்கிறது திமுகவில் இம்மி அளவு கூட கிடையாது. இம்மி அளவு. இன்னும் சொல்லணும்னா அந்த இன்னும் நகைச்சுவை நடிகர் திரு வடிவேலு சொல்லுவார், அந்த மாதிரி அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லை.
அதுதான் இந்த இது. இவங்க விளம்பரத்துக்கு மறுபடியும் ஒரு நாடகம் நடத்திக்கிட்டு இவங்களே பாராட்டிக்கிட்டு இவங்களே சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த வெல்லும் தமிழ் பெண்கள் என்பதெல்லாம் இங்க மக்களுக்கு தெரியும், யார் வந்தாங்க யார் போனாங்கன்னு. முடிஞ்சோடனே வாழைத்தாரை தூக்கிட்டு போனதா இருக்கட்டும், அதெல்லாம் மக்களுக்கு தெரியும். இந்த மாநாடு என்பது இந்த தேர்தல் நேரத்துல கூட்டம் காட்டலாம். சரி சார், இப்போ தவெக கூட்டத்துக்கெல்லாம் இவ்வளவு கண்டிஷன் போட்டாங்கல்ல, இவங்களுக்கு என்ன சார் இவ்வளவு பேர் எப்படி சார் ஒரு இடத்துல விட்டாங்க ஒன்றரை லட்சம் பேரை? அங்க கட்டம் கட்டி எழுபத்தி ரெண்டு கட்டம், கட்டத்துக்கு எண்பது பேர் தான் உட்காரணும்னு சொன்னாங்க. ஐயாயிரத்தி அறுநூறு பேர் தான் கணக்கு வந்துச்சு. உங்களுக்கு எப்படி ஒன்றரை லட்சம் பேரை உள்ள விட்டீங்க? எப்படி விட்டீங்க? அப்ப உங்களுக்கு என்ன ஒரு கண்டிஷன் இல்லாத நிலைமை, அன்கண்டிஷன். அவங்களுக்கு என்ன கண்டிஷன்? இதுல இருந்து தெரியுதுங்களா எவ்வளவு ஃப்ராடுன்ட்டு? இதுதான் இவர்களுடைய என்னது திராவிட மாடல்.
தேர்தல் வந்தாலே தேர்தல் வாக்குறுதி அறிக்கை தான் வந்துட்டு ஹீரோ திமுகவுக்கு அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் புகழாரம் சொல்றாரு. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசும்போது எப்படி எங்களோட தேர்தல் அறிக்கை தான் அதிமுக காப்பி அடிக்க போகுது, கமலாலயத்துல இருந்து ரெடி பண்ணி தருவாங்க அப்படின்னு சொல்றாரு. எப்படி சார் பாக்குறது?
இல்ல கண்டிப்பா சார், கண்டிப்பா இவங்களுடைய தேர்தல் அறிக்கையை கண்டிப்பா அதிமுக காப்பி அடிக்கும். நான் ஒத்துக்கிறேன், நான் ஒத்துக்கிறேன். ஏன்னா இவங்க செய்யறேன்னு சொல்லிட்டு செய்யாம வச்சிருக்காங்க இல்லையா? போன ஒரு போன முறை இருபத்தொன்னுல அதை அப்படியே எடுத்து அதிமுக நாங்க கவலைப்படாதீங்க, அவங்க உங்களை ஏமாத்திட்டாங்க, நாங்க செஞ்சு தரோம் அப்படின்னு சொல்ல போறாங்க. அப்படின்னா அதே வாக்குறுதியை தான் அதிமுக சொல்ல போகுது. அப்ப அது காப்பி தானே? அவர் பாவம் சொல்லிக்கிட்டோம் சார், காப்பின்னா சொல்லட்டும். இவர் செய்யாமல் விட்ட செய்யாமல் விட்ட நான் சொல்றேன் ஐநூத்தி முப்பது வாக்குறுதி கிட்ட கொடுத்தாங்க, அதுல ஒரு அறுபதோ எழுபதோ தான் செஞ்சாங்க. நான் சொல்ல, கம்யூனிஸ்ட் தலைவர் தான் சொன்னார், கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் தான் சொன்னார், அவ்வளவுதான் செஞ்சாங்கன்ட்டு. அந்த வாக்குறுதியில முப்பது சதவீதம் போக எழுபது சதவீதத்தை அதிமுக எடுத்து நாங்கள் இதை செய்கிறோம் அப்படின்னு சொல்ல போறாங்க. அதனால அவர் காப்பின்னு சொல்லியிருக்காரு. அவர் தவறை மறைப்பதற்கு சொல்கிறார். ஆனால் கதாநாயகன் என்பது எப்படின்னா இலவசங்கள், அதுதான் சொல்ல போறாங்க. இவங்க தானே சொன்னாங்க, இப்போதைய முதல்வர் அவர்கள் தானே சொன்னார் எதிர்கட்சி இருந்த போது, மக்கள் வந்து இலவசத்தை விரும்பவே இல்லை, அவங்களுக்கு இலவசமே தேவையில்லை, எங்களை எங்கள் வாழ்வாதாரத்தை முன்னேற்றுங்கள் சொல்றாங்கன்னு இவர் தான் சொன்னாரு. அப்புறம் இவங்க டிவிக்கு தொலைக்காட்சிக்கு வருமானம் வரணும்னு இவங்களா டிவி கொடுத்தாங்க, அதுல ஆரம்பிச்சதுதான் எல்லாமே. ஸோ இன்றைக்கும் அதுதான் நடக்கிறது. ஆனால் மக்கள் விழித்துக் கொண்டார்கள். கதாநாயகன் என்பது தேர்தல் வாக்குறுதி மட்டுமல்ல, இந்த ஐந்து ஆண்டுகளாக நடந்த அராஜக ஆட்சி, அதற்கு அரக்கோணமும் சாட்சி, அண்ணா நகரும் சாட்சி, அண்ணா பல்கலைக்கழகமும் சாட்சி. அதனால இவங்களுக்கு தெரியும் என்ன நடக்குங்கிறது. சொல்லிக்கிட்டே இருக்கட்டும் அவங்க.